வசனம் சொல்லுது, யோபுடைய நாட்கள்ல அவன் சன்மார்க்க எந்த பாவத்தை செய்ததில்லை. அவன் கண்களை கூட தேவன் உடன்படிக்கை பண்ண மனுஷன். ஆனா சாத்தான் கையில தேவன் யோபு ஒப்பு கொடுத்தார். சாத்தான் கையில யார் ஒப்பு கொடுத்தாங்க? யோபு கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். கர்த்தரே நம்பி இருக்கிறான், அவன் தேவனை நம்பி இருக்கிறான். வார வாரம் ஆலயத்துக்கு போறான், வார வாரம் பலி செலுத்துறான், தன் பிள்ளைகளுக்காக பாவம் மன்னிப்பு கேட்கிறான், எந்நேரம் தேவனே சார்ந்திருக்கிறான். அவன் வாழ்க்கை முழுவதும் தேவனை சார்ந்திருக்கிறான். ஆனா உபத்திரம் வந்தோடனே அவன் வாயில ஒரு வார்த்தை கூட முறுமுறுக்கல, ஒரு வார்த்தை கூட இல்லைங்க, கர்த்தரை நிந்திக்கல, ஒரு வார்த்தை கூட தேவனை ஏன் இப்படி செஞ்சுட்டுன்னு கேட்கல. நம்ம எத்தனை முறை கேட்டிருக்கிறோம்? ஆண்டவர் சின்ன பிரச்சனை வந்துட்டா நம்ம சொல்ற முதல் வார்த்தை, இந்த ஆண்டவருக்கு என்ன இல்லை, கண் இல்லை, இந்த ஆண்டவர் கேட்க மாட்டாரு, இந்த ஆண்டவர் ஏன் எப்படி பண்றாரு, ஏன் என்னை வாதிக்கிறார். இது சொல்ல நிறைய பேர்த்தோட வார்த்தை கேட்டிருக்கிறேன். என் ஃபோன் பேசும்போது சொல்லுவாங்க, பாஸ்டர் ரொம்ப நான் வந்து ஆண்டவர் நம்பியிருக்கிறேன், ஆண்டவர் ஏன் வாழ்க்கையில இந்த உபத்திரத்தை அனுமதி கொடுத்தாரு, ஏன் இந்த பாடையை வாழ்க்கையில் கொடுத்தாரு, ஏன் என் வாழ்க்கையில இவ்வளவு உபத்திரமா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறாங்க. நான் யோசிக்கிறேன், யோபுடைய வாயில அந்த வார்த்தை வரவே இல்லைங்க. அவனுடைய சாம்பல்ல உட்கார்ந்துருந்தான். சாம்பல்ல யோசித்து பார்க்க முடியல, அடுப்பு கறியில உட்காருமா? நம்ம அடுப்பு கறியில உட்காருமா? நீங்க யோசித்து பாருங்க, கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. யோபு இடத்துல உங்களை வச்சு பாருங்க. சாம்பல்ல தான் யோபு உட்கார்ந்து ஓடு எடுத்து சொறிகிறாரு. அவனுடைய பிள்ளைகள் மறிச்சு போச்சு, அவனுடைய சொத்துக்கள் போச்சு, எல்லாமே டோட்டல் க்ளோஸ். நல்லா கீழே இருந்து மேலே போய் கீழே வரதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நல்லா ஹை லெவலாக இருந்து ஒருத்தர் கீழே வந்து மறுபடியும் மேலே போகிறது பெரிய விஷயம். அப்போ யோபோட நிலைமை அதுதான். யோபோட நிலைமை அதுதான். உங்க வாழ்க்கையில கூட நீங்க ஒரு சில யோபு போல நீங்க உபத்திரப்பட்டிருக்கலாம். ஆனா உபத்திரத்துல முறுமுறுத்துறாதீங்க. தெய்வ பிள்ளையே, இந்த யோபு தேவ சமூகத்தை ஒரு நாளும் முறுமுறுப்பதில்லை. அவன் வாழ்க்கையில எதை நடந்தாலும் தேவ சமூகத்துல அவன் சொன்ன வார்த்தை, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்த, கர்த்தருக்கு என்னங்க சோத்திரம். நம்மளோட வாயில அந்த வார்த்தை இருக்குதா? இந்த வார்த்தை நம்ம வாயில இருக்குதா? நம்ம வீட்டில் ஒரு சாவாயிடுச்சுன்னா நம்ம சொல்லுவோமா? சொல்ல முடியுமா? நம்மளால சொல்ல முடியுமா? நம்ம வீட்டில் ஒரு சாவாயிடுச்சு, நம்ம நேசிக்கிற யாரோ ஒருத்தர் ஆண்டவர் எடுத்துட்டாரு, சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஏன் என் பிள்ளை எடுத்துட்டாரு, ஏன் கணவன் எடுத்துட்டாரு, ஏன் மனைவி எடுத்துட்டாரு, இந்த கேள்வி நம்ம கேட்போம், கண்டிப்பாக கேட்போம். நேற்று நான் அம்மா ஊழியத்துக்கு போயிருந்தோம். ஒரு சின்ன ஒரு 41 வயசு தான் இருக்கும், ஒரு குழந்தைக்கு தாய். அவங்க நல்ல இளம் வயது, அவங்க நல்லா வாழ வேண்டியவங்க, மறிச்சு போயிட்டாங்க. ஆனால் அவங்க போய் நிற்கும் போது எனக்கு ஒன்று ஆண்டவர்கிட்ட மனசு சொன்னாங்க, இந்த வயசுல வாழ வேண்டியவங்க ஆண்டவரை இப்படி மறிச்சுட்டாங்கன்னு உங்களுக்கு ஒரு பயங்கர ஒரு பாரத்தோடு வந்தேன். அப்போ யோபு அந்த அந்த கேள்வியை கேட்கவே இல்லை. தன் பிள்ளைகளெல்லாம் மறிச்சுட்டாங்க, சொத்தெல்லாம் போயிடுச்சு, ஒண்ணுமே இல்லை, சாம்பல்ல கோந்து ஒரு மனுஷன் சொரிஞ்சுட்டே இருக்குது. எவ்வளோ சொரிய முடியும்? நீங்க ஒரு அரிப்பு வியாதி வந்துட்டா, ரத்தத்துல பிரச்சனை வந்து நம்ம சொரிஞ்சுட்டே இருப்போம். கொஞ்ச நேரம் கொசு கடிச்சா சொரிவோம், அதுவே நமக்கு ஒரு மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஆனா சருகிற முழுதும் அவன் சொரிஞ்சு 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 அந்த இடமெல்லாம் பிப்பாய் அது எப்படிதான் அந்த யோசிப்பிடிங்க. யோபு அந்த உபத்திரத்துல ஒரு நாள் கூட ஆண்டவரை குறை சொல்லவே இல்லை. தேவ பிள்ளைகளை, உங்க வாயில இன்னைக்கு குறை சொல்ற மாதிரி ஏதாவது இருந்தா, ஆண்டவருக்கு மீறி ஏதாவது முறுமுறுத்துருந்தீங்களா, தயவு செய்து நீ மாத்திக்கங்க. அப்பதான் இந்த யோபோட நிலைமையை கர்த்தர் மாற்றினார். அவனோட வார்த்தை என்ன வார்த்தை சொல்றாங்க, நன்மை அனுப்பிச்ச கையில தீமை அனுபவிக்க வேண்டாமான்னு கேட்கிற அளவுக்கு அவர் யோபு சன்மார்க்கனா இருந்தார். தேவ பிள்ளைய, இவங்க வாழ்க்கையில உபத்திரம் இருக்கலாம், பாடு இருக்கலாம், அவமானம் இருக்கலாம், நிந்தைகள் இருக்கலாம், வியாதி இருக்கலாம், கடன் பாரம் இருக்கலாம், பிலிசுனி இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனா உபத்திரத்துல ஒண்ணுங்க, பொறுமையா இருங்க. உபத்திரம் அதாவது என்ன உபத்திரம்னு யோசிங்க. நிறைய பேர் பண்ணுவாங்கன்னா அவங்களா செஞ்சிருவாங்க.
அவங்களே பண்ணிட்டு யார் மேல சொல்லுவாங்க தெரியுங்களா? ஆண்டவர் மேல சொல்லுவாங்க. நிறைய பேரோட உபத்திரம் பிசாசால வர்ற உபத்திரம் இருக்குது, மனுஷனால் வர்ற உபத்திரம் இருக்குது, தேவனால் வர்ற உபத்திரம் இருக்குது. மூணு உபத்திரம் இருக்குது. மனுஷனால் வருகிற உபத்திரம் அவன் பாவம் செஞ்சு வாழ்நாள் முழுதும் பாவம் குடிச்சு வெறிச்சு பாக்கு போட்டு ஆட்சி போட்டு பீடி குடிச்சு உலகத்துல விபச்சாரம் பண்ணிட்டு லங்ஸ் எல்லாம் பாதிச்சு நுரையெல்லாம் பாதிச்சு கிட்னி பாதிச்சு சாகும் போது ஒரு சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு கடவுள் வாதிக்கிறார். இது அவங்களுடைய பாவம். புரியுது சொல்றதுல? அவங்க ஏற்படுத்திய உபத்திரம். ஆனா இன்னொன்று இருக்குது, பிசாசு கொல்லவும் அழிக்கவும் என்ன பண்றான், தேடுறான். யோபு தேடுற மாதிரி நம்மளையும் அநேக நேரங்கள்ல உபத்திரத்தை அவன் கொண்டு வர ரெடியா இருக்கிறான். நாங்க ஒரு வீட்டுல ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு வீட்டுல நல்ல ஒரு ஜெப வீடு தான், நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். கட்டை உடைக்கிற நேரத்துல அங்க இருக்க தட்டு அப்படியே மேல இருந்து கீழே விழுந்து அப்படியே உருளுது. நான் அப்படி அது பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி தட்டு மேல இருக்கிற தட்டு அப்படியே ஜெபம் பண்ணி முடியும் போது அந்த தட்டு கீழே விழுந்து கர கர கரன்னு சுத்துது. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, பிசாசு எப்படி அந்த வீட்டுக்குள்ள கிரியை செய்யறான்னு நான் ஆச்சரியப்பட்டேன். அப்போ தேவனுடைய மகத்துவம் நமக்குள்ள இருக்கணும்னா இந்த யோபுக்குள்ள இந்த சர்மானுக்குள்ள இருந்த அந்த விசுவாசம் உபத்திரம். மூணாவது தேவன் கொடுக்குற உபத்திரம் இருக்குது. அது வந்து இந்த யோபுக்கு நடந்தது பார்த்தீங்களா? அந்த யோபுக்கு நடந்த சுத்த பொண்ணா விளங்க பண்றது. தேவன் தனக்குன்னு ஒரு மனுஷனை பிரிச்சுட்டாருன்னா, வேர்ப்பு வச்சுட்டாருன்னா உபத்திரத்தை கொடுப்பார். அந்த உபத்திரம் வேற, அதுல அழிச்ச மாட்டாரு, அதுல உருவாக்குவார். ஒரு சில வியாதி வரும்போது அந்த வியாதியை சுகமாக்குவார். அந்த வியாதியை அழிக்கும்படி அல்ல, அந்த வியாதியிலிருந்து மறுபடியும் சாட்சியா அநேகருக்கு சொல்லும்படியா வைப்பார். அது தேவனால் கொடுக்கப்படுகிற அந்த வியாதியை அந்த உபத்திரத்தை கொடுக்குறாருன்னா, சிச்சை இல்லாதபடி யாரு சிச்சை, ஒரு தகப்பன் இருக்கிறா, ஒரு தாய் இருக்காங்கன்னா, பெரம்பில்லாத ஒரு பிள்ளைய என்ன ஆகுங்க? பெரம்பு அடிக்காம விட்டா அந்த பிள்ளை என்ன ஆகுங்க? வேசியின் பிள்ளைன்னு பைபிள் சொல்லுது. ஒரு பிள்ளை வந்து நீங்க கண்டிக்கவே இல்லை, நீங்க பிள்ளை செல்லம் கொடுக்குறீங்க, அந்த பிள்ளை சரியா வளரல, நாளைக்கு வெக்கத்தை கொண்டு வரும். ஆனா பைபிள் என்ன சொல்லுதுன்னா அவனை வேசியின் பிள்ளைன்னு பைபிள் சொல்லுது. அப்போ ஒரு பிள்ளைய அடிக்க அடிக்க சொல்லி தகப்பனை அடிக்க சொல்லி வேதம் சொல்லும் போது வானாதி வானம் விட்டு இருக்கிற சர்வ வல்லமுள்ள தெய்வம் நம்ம நீதிக்கெல்லாம் சரியா இருக்கும். நான் கரெக்ட் தெரியுமா, நான்